சூப்பரா முழுக்க முழுக்க நம்ம மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அரை கிலோ மட்டன் எடுத்து தயிர் போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாம எடுத்து வச்சிருக்கேங்க. தயிர் போட்டு கழுவும் போதும் இந்த மட்டன்ல இருக்க கெட்ட வாடையெல்லாம் போயிடும். மட்டன் பாருங்க இந்த மாதிரி நல்லா பளபளன்னு இருக்கும் தயிர் போட்டு கழுவும் போதும். அதே மாதிரி மட்டனும் நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ இந்த மட்டனை குக்கர்லயே போட்டுடலாம். இப்போ இதுல தேவையான பொருட்கள்லாம் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வெறும் மல்லிப்பொடியும் போட்டுக்கலாம். இந்த மட்டனுக்கு மட்டும் கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெயில தாங்க இந்த ரெசிபி பூரா சமைக்க போறேன். நீங்க நார்மலா எந்த எண்ணெயில செய்வீங்களோ அதுலயும் செய்யலாம். இதுலயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கிலோ மட்டனா இருந்தா நான் போட்ட பொருட்களை அப்படியே டபுளா பண்ணி போடுங்க. கொஞ்சமா கருவேப்பிலையிலையும் போட்டுக்கலாம். இந்த மட்டன் வேகிற அளவு தண்ணி ஊத்திக்கலாம். ரொம்ப நிறைய வேணாம், ஏன்னா நம்ம கிரேவியா தான் செய்ய போறோம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். அடுப்பணல் ஃபுல்லாவே இருக்கட்டும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு தடவை கிளறி கொடுத்துடலாங்க. இப்போ உப்பு காரம்லாம் எது கரெக்டாக இருக்கான்னு பார்க்க வேண்டாம். நம்ம லாஸ்ட்டாக இதை தாளிக்கிறப்ப பார்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். இனிமேல் குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு அஞ்சு விசில் விட்டுறலாங்க. நீங்கள் எடுக்கிற மட்டன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கணுங்க. இப்போ இது அஞ்சு விசில் வரட்டும். அவ்வளோதாங்க, அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஆவி போட்டும் அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். குக்கர் ஆவி போகிறதுக்குள்ள நம்ம மசாலா வறுத்து அரைக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். அரை டீஸ்பூன் கசகசா இதுலேயே போட்டுடலாம். கசகசா இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. அரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். போடுற மசாலா பொருட்கள் ரொம்ப கம்மியாக போடணும். இதை விட அதிகமாக போட்டிங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். சின்னதாக ஒரே ஒரு பட்டை போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பணல் கம்மியாகவே இருக்கட்டும். கிராம்பும் போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து இன்னைக்கு நான் தூளாக போட போகிறேன். சப்போஸ் நீங்கள் முழு ஏலக்காயாக போடுறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே ரெண்டு போட்டு அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் லேசாக செவக்கிற மாதிரி வறுத்துக்கலாங்க. எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. மணமும் வந்துருச்சு. நல்லா செவந்துக்குச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதுங்க. இது உடனே வேற ஒரு பிளேட்ல கொட்டிடலாம். இது நல்லா ஆறட்டும், ஒரு பக்கம் அப்படியே வச்சிடலாம். அடுத்தது வெங்காயம் வதக்கணுங்க. அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அது முழுசா வச்சிருக்கேன். இதுலயே போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமா வச்சு இந்த வெங்காயமும் நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. வெங்காயம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல கொஞ்சமா கருவேப்பிலையில போட்டுக்கலாம். ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலரிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி இதே மாதிரியே வதக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். மசாலா வறுத்ததெல்லாம் இப்போ அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்தது போட்டு பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரஃப்பாக அரைச்சிக்கணுங்க. இப்போ இதுலேயே நம்ம வெங்காயமும் கருவேப்பிலையும் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம்.
இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. இப்போ அரைச்சி மசாலாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். மட்டன் கிரேவி இப்போ தாளிச்சு விட்டுடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ தேவையான பொருட்கள்லாம் போட்டுடலாம். பட்டை லவங்கம் மசாலாலாம் திரும்ப போட வேண்டாம், ரொம்ப போட்டிங்கன்னா அதிகமாயிடும். பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்று எடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். பூண்டு கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம் தான். அடுப்பணல் மீடியமாக வச்சு இது எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கலாங்க. பாருங்க, வெங்காயமும் பூண்டும் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் மீதி தேவையான பொருட்களும் போட்டுடலாம். பழமாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே மட்டன் வேகும் போதும் உப்பு போட்டிருக்கோம். அடுப்பணல் இப்போ ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். இப்போ தேவையான மசாலா பொடியும் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மட்டன் மசாலா பொடி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டால் கூட போதும். ரெண்டு டீஸ்பூன் போடும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும். நான் போட்டிருக்கிறது சக்தி மட்டன் மசாலாங்க. அரை டீஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் எங்கெல்லாம் காரம் போட்டனோ அங்கே உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். இந்த மசாலாலாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கிளறிக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கிளறி கொடுத்துடலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பு நாள் கம்மியாக வச்சு இதை மூடி வச்சிடலாம்.
A few minutes later.
எண்ணெய் நல்லா கசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. இனிமேல் வேக வச்ச மட்டன் இதிலே போட்டுடலாம். தண்ணி இருத்துட்டு வெறும் மட்டனை மட்டும் இப்போ எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறிக்கலாங்க. இந்த மசாலாலாம் நல்லா மட்டனில் பிடிக்கிற மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி கொடுத்துடலாம். தண்ணி கம்மியாக இருக்கு இல்லையா, மட்டன் வேக வச்ச தண்ணி இப்போ கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மீதி அப்புறமா ஊற்றிக்கலாம். மட்டன் நல்லா மசாலாவிலே ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் இதுலேயே ஊற்றிடலாம். இதையும் சேர்த்து கிளறிக்கலாம். இந்த மசாலா நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும். இந்த அளவு கிளறி கொடுத்தா போதும். இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி ஃபுல்லாத்தையும் ஊற்றிடலாம். இதில் தான் டேஸ்ட்டே இருக்குது. நான் கொஞ்சமாக இப்போ உப்பு போட்டுக்கிறேன். அடுப்பணல் ஃபுல்லாக வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கறி வேக வைக்கிற பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஃபர்ஸ்ட் குக்கரில் போட்டு வேக வைக்கும் போதே கொல கொலன்னு வேக வச்சுட்டிங்கன்னா வேக வைக்கும் போதே கொல கொலன்னு வேக வச்சுட்டிங்கன்னா இப்போ நல்லா கொதிக்க விடும் போதும் கறி உடஞ்சி போயிடும், சாப்பிடும் போதும் நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் நெத்து பதமாக இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்தரலாம். இந்த கிரேவி இன்னும் நல்லா திக்காகணும். திக்காகும் போது பார்த்தீங்கன்னா கலரே மாறி இருக்கும், அப்படியே இன்னும் டார்க் கலராக வந்திருக்கும். ஸோ கிரேவி நமக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணுங்க. இப்போ நான் அடுப்பணல் ஃபுல்லாக குறைச்சிட்றேன். பத்து நிமிஷத்துக்கு கம்மியான அனல்லி இது நல்லா சுண்டி சுண்டி வேகட்டுங்க. இடையில இடையில மறக்காம கிளறி கொடுக்கணுங்க. இது க்ளோஸ் பண்ணிடுறேன். ஆஹா, மனம் அப்படியே வீடே தூக்குதுங்க.
சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, முன்ன இருந்ததை விட நல்லா சுண்டி இருக்கு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் இன்னும் திக்காயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இதிலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிடும் போதும். எங்கள் பாட்டி இந்த மாதிரி தான் செய்வாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். அதை அப்படியே உடச்சி போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லி இலை தூவிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க தீபாவளி ஸ்பெஷலாக மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. தீபாவளிக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக மட்டன் கறி செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ நானும் இன்னைக்கு உங்களுக்கு தீபாவளி ஸ்பெஷலாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ எங்கள் வீட்லேயும் செய்வோம் இட்லியும் மட்டன் கறியும். தீபாவளினாலே மட்டனும் இட்லியும் இல்லாமல் கிடையாது. அது விடிகாலமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ற வழக்கம் சிலருக்கு உண்டு. இப்போ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் போட்ட மசாலா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொன்றும் அவ்வளோ சுவை கொடுக்கும். ஆனால் அந்த மசாலா அதிகமாச்சுன்னா கசப்புத்தன்மை, துவர்ப்புத்தன்மை ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன் அளவு அரை கிலோவுக்கு எவ்வளோ போடலாம், ஒரு கிலோவுக்கு எவ்வளோ போடலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க. அதே மாதிரி மசாலா வறுக்கும் போது கம்மியான தீயில வச்சுதான் வறுக்கணும். மற்றபடி வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பு அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் இதே மாதிரியே சூப்பராக செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். ம் மட்டன் சூப்பு சாப்பிட்டு பார்த்துருவோம். மட்டன் சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டும் நல்லா இருக்கு, எல்லாமே கரெக்டாக இருக்கு. இப்போ இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். அதுவும் அந்த தேங்காவோட சேர்த்து சாப்பிடணுங்க. சாப்பிட்டு பார்த்தரலாம். ம் சூப்பராக இருக்கு அந்த தேங்காய். சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு. தேங்காய் போடுறது ஆப்ஷனல் தான், பட் நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்களும் தீபாவளிக்கு இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கு ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.